நடிகர் ரஜினிகாந்த் அரசியல் கட்சி தொடங்குவது நிச்சயம் என காந்திய மக்கள் இயக்கத்தின் தலைவர் தமிழருவி மணியன் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார். மதுரையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், ரஜினி தொடங்கும் அரசியல் கட்சியுடன் யார் கூட்டணி வைப்பார்கள் என்பது பற்றி தனக்கு தெரியாவிட்டாலும் காந்திய மக்கள் இயக்கம் அவருடன் இணைந்து அரசியல் களத்தில் இறங்கும் என குறிப்பிட்டார்.
ரஜினிகாந்த் அவர்களை பொறுத்தவரையில் அவர் அரசியல் கட்சியை விரைவில் தொடங்குவது சர்வ நிச்சயம். அதில் எந்த விதமான ஐயத்திற்கும் இடமில்லை. அந்த கட்சியை தொடங்குவதற்கான அடிப்படை பணிகளில் அவர் முனைப்பாக ஈடுபட்டிருக்கிறார் என்பதை உங்களோடு நான் பகிர்ந்து கொள்கிறேன். எந்த செயல் திட்டங்களை தமிழகத்து வாக்காளர்கள் முன்னாலே வைக்க வேண்டும் என்பது குறித்து அவர் தொடர்ந்து ஆலோசனைகளில் ஈடுபட்டிருக்கிறார். இன்றைக்கு ரஜினிகாந்தை தமிழருவி மணியன் சந்திக்கிறான், தமிழருவி மணியன் பகிரங்கமாக ஆதரவு தெரிவிக்கிறான், ரஜினிகாந்த் அடுத்த முதலமைச்சர் நாற்காலியில் அமர வேண்டும் என்பதற்கு துணை நிற்கிறான் என்பதில் எந்த ஐயப்பாடும் கிடையாது. ரஜினிகாந்த் தொடங்கக்கூடிய அரசியல் கட்சியோடு எந்தெந்த கட்சி கூட்டணியில் இருக்கும் என்று எனக்கு தெரியாது. ஆனால் காந்திய மக்கள் இயக்கம் ரஜினிகாந்த் தொடங்கக்கூடிய அரசியல் கட்சியோடு கூட்டணி வைத்துவிட்டது.